Hi hello friends, welcome to the my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வெசில் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெசில் கலெக்ஷன்ஸ்லாம் எந்த ஃப்ளோரில் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்க த லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸில் எயிட் ஃப்ளோரில் தான் இந்த வெசில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நான் காமிச்ச வெசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மில்க் பாட் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபாய் கிட்ட வருது. வித் லிட்டோடையே வந்துடுது. நல்லா வெயிட்டான குவாலிட்டிலே இருக்குது. இங்கே வர எல்லா வெசல் கலெக்ஷன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் லிட்டோடையே கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. இது ஃப்ளாட் டைப் கடாய் தான், வித் லிட்டோடயே வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரை பேன் தான், வித் லிட்டோடையே வந்தது. இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் அங்கே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். உங்களுக்கு உங்களோட வெசல் நல்ல குவாலிட்டியாகவுமே இருக்கணும், லைஃப் லாங் வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வெசல் கலெக்ஷன்லாம் வாங்கலாம். ஏன்னா நீங்கள் குக் பண்ணும்போது அந்த அளவுக்கு அடியும் பிடிக்காது, பாத்திரமும் பார்த்திங்கன்னா நல்லா லைஃப் லாங்கும் வரும். இந்த கீறல் விழுறது, அடி பிடிக்கிறது, சொட்டை விடுறது அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது இந்த வெசல் கலெக்ஷன்ஸில் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடாய் கலெக்ஷன்ஸ் தான். சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. வித் லிட்டோடையுமே கொடுத்துருக்காங்க. அதிலே சென்டிமீட்டர் சைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்து எடுக்க ஈஸியாகவே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடியில் வர லிட்டு தான். இது மட்டும் இல்லாமல் சில்வர் மூடி போட்ட லிட்டுமே அங்கே அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டிலாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த கடாயை தூக்கும் போதே நல்ல வெயிட்டாகவே இருக்குது. இதெல்லாம் சின்ன கடாய் தான். உங்களுக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற சைஸ் வாரியாகவே அவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு செய்கிற மாதிரி பாட் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கிட்ட வருது. இதுலேயுமே சைஸ் வாரியாக அவங்க வச்சுருக்காங்க. ப்ரைஸுமே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா பிராண்டுலேயுமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ச சென்டிமெண்ட் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம் தான். சில்வரில் வர இட்லி குண்டா தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தட்டு வருது. பதினாலு இட்லி ஊற்றிக்கலாம். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் கிட்ட வருது. டூ இன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஸ்டீமுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா கடாய் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. லிட்டு பார்த்திங்கன்னா கண்ணாடியில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சைஸ் வாரியாக அவங்க வச்சுருக்காங்க. இது சில்வர்லேயுமே வர பெரிய இட்லி குண்டா தான். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இதுவுமே பார்த்திங்கன்னா இட்லி குண்டா தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம இடியாப்பம்லாம் செய்யணுன்னா கூட நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பம், மணி இட்லி, ஸோ அதெல்லாம் கூட நம்ம மேக் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. பிராண்ட் பார்த்திங்கன்னா பிரேலேடி பிராண்ட். நல்லா வெயிட்டாகவே இருந்தது.
இது பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற மாதிரி பாத்திரம் தான். லிட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஏர்டைட்டாகவே கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட வருது. இதில் வந்து நாலஞ்சு சைஸ் வரைய வச்சுருக்காங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணி பாட் தான், நல்லா வெயிட்டாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு நான் காமிச்சது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர். ஸோ அதுலேருந்து சைஸ் வரையும் அவங்க வச்சுருக்காங்க. ப்ரைஸுமே ஒவ்வொரு ஒவ்வொரு பாட்க்கு பொறுத்து ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குக்கர் கலெக்ஷன்ஸ் தான். அதுவுமே நிறையா வச்சுருக்காங்க. சின்ன குக்கர்லேருந்து பெரிய குக்கர் வரைக்குமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. சில்வர்லேயே மசாலாஸ்லாம் போ ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி பாக்ஸ் தான். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபா. நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டான குவாலிட்டிலேயே இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சாஸ்பேன் வித் லிட்டோடே கொடுத்துருக்காங்க. இது வந்து காம்போவாகவே வருது. ஒரு லிட்டுக்கு வந்துட்டு ரெண்டு கடாய் கொடுத்துருக்காங்க. ஒன்று சாஸ்பேன் மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து கடாய் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே சென்டிமீட்டர் சைஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரி நிறைய காம்போஸில் அங்கே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சாஸ்பேன், கடாய், ஃப்ரை பேன், லிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டுமே வருது. நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டிலேயே இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபாய்க்கிட்ட வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பால் காசுற மாதிரி பாத்திரம் தான். சென்டிமீட்டர் சைஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு செய்கிற மாதிரி பாத்திரம் தான். லிட்டு பார்த்திங்கன்னா கண்ணாடியில் கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்டான குவாலிட்டியாகவே இருக்குது. மினி சாஸ் பேன் தான். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி மூணு ரூபாய் கிட்ட வருது. இது பேபி சாஸ் பேன். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது பேபி கடாய். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா தான் வருது. இந்த மாதிரி கடாய்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நல்லா அகலமாகவும் இருக்குது. நம்மளுக்கு வதக்கிறதுக்குமே ஈஸியாகவுமே இருக்கும். குவாலிட்டிக்கு ஏற்ற ப்ரைஸ் தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கடாய் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாய் கிட்ட வருது. அதோட ஹேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உட்லேயே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு குக் பண்ணும்போது கையெல்லாம் அந்த அளவுக்கு ஹீட் ஆகாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு பிராண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சாஸ் பேன் கலெக்ஷன்ஸ் தான். இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்கிற கடாய் தான். இந்த கடாய்க்கெலாம் பார்த்திங்கன்னா லிட்டு கிடையாது. ஆனால் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடாய் தான், வித் லிட்டோடயே வந்துடுது. லிட்டு பார்த்திங்கன்னா கிளாஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமாக இருக்குது. நம்மளுக்கு வதக்கும் போதும் நல்லாவே இருக்கும். ரொம்ப ஈஸியாகவுமே வதங்கிடும், அடியும் பிடிக்காது. இது வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது.
இது சின்னது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வருது. அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வருது. அதுக்கடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சிட்டு நம்ம வித வேறு வெசலில் மாற்றி வைப்போம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது தான். நல்ல ஸ்ட்ராங்கான குவாலிட்டிலேயே இருந்தது. வித் லிட்டோடு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இதெல்லாம் நம்ம டைனிங் டேபிள் அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது மூணு லிட்டர் குக்கர் தான். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் கிட்ட வருது. குக்கரோட டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா three litre, five litre, two litre, one litre, so அந்த மாதிரி குக்கர் தான். ஒவ்வொரு குக்கர்லேயுமே ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் காமிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் குக்கர் தான். ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து, ஒவ்வொரு மாடல் பொறுத்து ஒவ்வொரு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த குக்கர்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் குக்கர் தான். பிஜியான் பிராண்டில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அஞ்சு லிட்டர் குக்கர். இது மாதிரி நிறையா சைஸ் வேரியாக வச்சுருக்காங்க. இந்த குக்வேர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். சின்னது ஒன்று வச்சுருக்காங்க, பெருசு வச்சுருக்காங்க. அது கேஸ்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் இண்டக்ஷன்லேயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டில் வெசல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ நீங்கள் அது கூட நீங்கள் செலக்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இது ரெண்டு லிட்டரில் வர சாஸ் பேன் தான். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா. இதுவுமே சேம் ரெண்டு லிட்டரில் வரது தான். நம்ம பிராண்ட் வேறு. ஒவ்வொரு பிராண்டுக்குமே ஒவ்வொரு ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறையா கலெக்ஷன் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருந்தது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுன்னாலுமே அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தது. இந்த குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ரூபா தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட வருது. வித் லிட்டோடே கொடுத்துட்றாங்க. நல்லா அகலமாகவே இருக்குது. உங்களுக்கு வதக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாகவுமே இருக்கும். அதே மாதிரி ரைஸ் போட்டு கிண்டுறதுக்குமே வசதியாக இருக்கும். பிராண்ட் பார்த்தீங்கன்னா பீஜியானில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அகலமாகவே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ரூபா. இந்த மாதிரி பிரியாணி பாட்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே வச்சுருக்காங்க. இதெல்லாம் கடாய் வித் லிட்டோடே கொடுத்துருக்காங்க. இது பீஜியான் பிராண்டில் வர குழி பணியாரம் ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்ப வர்த்தபிள் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இதெல்லாம் நம்ம கிச்சனுக்கு வைக்கும்போது கிச்சனும் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்குலாம் இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். கடாய் பார்த்திங்கன்னா சைஸஸ் வாரியாகவே வச்சுருந்தாங்க. அந்த கடாயோட புடி பார்த்திங்கன்னா உட்டில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா சாஸ் பேன், பிரியாணி பாட் அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா டேரெக்டாக கடையை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.